Amitabh Bachchan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்து வந்து அது வந்து செய்தியில் வந்துச்சு. அதாவது அயோத்தியில் நான் வந்து ஒரு பதினாலரை கோடி உள்ளக்கு ஒரு லேண்டை வாங்கி அந்த வீடு கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா வந்து அது அயோத்தியை மிகைப்படுத்தி காமிக்கிற மாதிரியும் அங்கே வந்து நீங்கள் லேண்டு ஒரு வீடு கட்டினா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குங்கிற ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது வந்து இது வந்து வீடு கட்டுறதுக்கான ஒரு ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் ப்ரொமோஷனாகவும் பார்க்கப்படுது. இதனால் வந்து மிகப்பெரிய ஒரு லெஜெண்டரி பாலிடிக்ஸ் உள்ளே வந்து இதில் இருக்குது. லேண்ட் வித்து ஹவுஸில் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போகணுங்கிற பின்னால் தான் நம்ம பார்க்க முடியும். சரிங்கிறது நம்ம சரியாக தப்பாங்கிற பின்னாடி தான் தெரியும். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ ஃபிலிம் வாய்ஸ் யூடியூப் சேனலை உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து நேற்று வந்து ஒரு முக்கியமான ஒரு இந்தியாவிலே பரபரப்பாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அது வேற ஒன்றும் இல்லை, வந்து அது ராமர் கோவில் வந்து கோவில் விசேஷ விழா. அதுக்கு வந்து ஏகப்பட்ட சினிமா பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்படி யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அவங்க கலந்துக்கிட்டு என்னென்ன பேசினாங்க, அதை பற்றிய மற்ற கலைஞர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலிங்காக பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. சரி, இப்போ வாங்க யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். இப்போ நம்ம முத முதல்ல பார்க்கக்கூடிய யார் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர்கள் தான் வந்து செஞ்சுருக்காரு. முத முதல்ல வந்து பேசியிருக்காருன்னு கிடையாது, எல்லாரும் பேசியிருக்காங்க. பட் நம்ம வந்து அவர்கிட்ட ஆரம்பிப்போம் அப்படிங்கிறக்கா நம்ம இந்த விஷயத்தை நம்ம பேசுவோம். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயில் கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கும் போது சரி, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அந்த அழைப்புதல் வந்தபோது ரொம்ப ஒரு பரவசம் அடைஞ்சு அதுக்கான ஆயத்த பணியில் ஏற்பட்டார். போகும்போது ரொம்ப உற்சாகமாக தான் கிளம்பி போனார் வந்து நம்ம பார்க்கும்போது தெரியும். ஆனால் போனதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இது ஐநூறு ஆண்டு ஆளை வந்து ஒரு பாரம்பரியமான விஷயத்தை வந்து ஒரு இயல்பாக வந்து சூப்பராக முடிச்சுட்டாங்க, இது வந்து மிகப்பெரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் ஐநூறு ஆண்டு உள்ள விஷயத்தில் என்ன சொல்ல வராதுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிருக்கிறது. அப்போ ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி அது எப்படி இருந்துச்சு, ஐநூறு ஆண்டுக்கு அப்புறம் அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இருந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஏன் இந்த விஷயத்த சொல்லணும், அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா, அவர் ஒரு மதத்து மேலே நம்பிக்கை இருக்கிறாரு, அது வந்து உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த விஷயத்தை ஏன் சொல்லணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம இதை ஃபுல்லாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது எங்கேருந்து வந்த ஒரு செய்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திர சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர் அவங்க ஃபேமிலியெல்லாம் குறிப்பிட்ட நபர்கள்லாம் போகிறாங்க. அப்போ அவங்க அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சுறாருன்னா வந்து இது ஐந்து நூற்றாண்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், நான் ஒரு அனுமார் போல வந்து கலந்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதை நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக வந்து எல்லாம் வந்து பேசி எங்கேருந்தோ வந்து ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்த மாதிரி ஒரு வியூஸை வந்து கரெக்டாக கொடுக்குற மாதிரியே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஒரு துறையில் இருக்கார், ஓகே, அது தெரிஞ்ச விஷயம். சிரஞ்சீவி ஒரு துறையில் இருக்காரு. ஆனால் ரஜினிகாந்த் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சினிமாவில் ஆதிக்கங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் சிரஞ்சீவி ஃபேமிலி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆக்குபைட் பண்ணுறது வந்து சிரஞ்சீவி அண்ட் ஃபேமிலி தான் வந்து தெலுங்கு சினிமாவை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸையும் வந்து பலத்தையும் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கான ஒரு விஷயத்தை அவர் வந்து பண்ணிட்டாங்கன்னு ஒரு விஷயத்தை சொல்லலாம். ஏன்னா வந்து சிரஞ்சீவி அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து அது சரியாக இல்லாமல் அதை வந்து கட்சியை வந்து இன்னொரு மத்திய அரசு கட்சிகிட்ட கொடுத்துட்டு அவர் விலகிட்டார். ஆனால் இப்போ அவர் வேறு மாதிரி ஒரு சிந்தனை இருக்கிற மாதிரி ஒரு விஷயமும் தெரியுது. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா வந்து இது மிகப்பெரிய ஒரு சாதனை, ஐநூறு ஆண்டுகள்ல யாருமே செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சிட்டாரு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நாட்டு பிரதமரை வந்து ரொம்ப ஒரு போற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதை நினச்சி நான் வந்து எனக்கு கண்ணீர் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஆனந்த கண்ணீர் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதையும் நம்ம வந்து இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நீங்கள் வந்து போங்க, போக வேணாம்னு சொல்ல நம்ம சொல்லலாம் வரலை, ஆனால் போங்க. பட் ஆனால் வந்து இதை ஏன் வந்து ஒரு மிகைப்படுத்தி ஒரு விஷயத்தை வந்து என்னமோ உலகத்தில் மிகப்பெரிய சாதனை செஞ்ச மாதிரி ஏன் இதை நீங்கள் போர்ட்ரேட் பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல. எல்லா மனிதர்களுக்கும் அவங்கவுங்களுக்கான ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒரு சாமியோ கடவுளோ அது உருவமோ உருவம் இல்லாதவங்களோ இருக்கும். அதை வந்து அவங்கவுங்க வச்சு பயன்படுத்திக்கிட்டு அவங்க அதை செயல்படுத்திக்கிட்டு தப்பு இல்லை. அதை ஏன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போர்ட்ரேட் பண்ணிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பார்க்கும்போது இன்னொரு இந்த நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு இசை வெளியீட்டில் வந்து இயக்குனர் ப ரஞ்சித்தும் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, இது அவங்கவுங்க நம்பிக்கை சேர்ந்தது, இது நடக்கிறது நடக்காமல் போகிறது அது பெரிய பிரச்சனை கிடையாது, இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து மக்கள்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சந்திப்பாங்க, யார் யாருக்கு என்ன நடக்கும்னு ஒரு கேள்விக்குறி வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயத்துல இருந்து நான் நான் வந்து மாறுபடுறேன், எனக்கு அதுக்கு அது ஒத்தே போகாது, அவர் கருத்து எனக்கு அது செட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதையும் நம்ம இதை கவனிக்க வேண்டியதான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளக்க வந்து எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் உள்ள வந்திருக்காங்க. அமிதாப் பச்சன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சச்சின் டெண்டுல்கர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் கங்கனா ராவத், கங்கனா ராவத்தை பற்றி சொல்லையே தேவையில்லை, அவங்க முழுக்க முழுக்க பிஜேபி அஜெண்டாக்கள் உள்ளவங்க, ஒரு சங்கிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி ஏகப்பட்ட பேர் உள்ள உள்ளக வந்து போயிருக்காங்க. விவேக் ஓப்ராய், அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் போயிருக்காரு, இன்னும் நிறைய பேர் போயிருக்காங்க, எக்கச்சக்கமான பேர் போயிருக்காங்க. நம்ம மிக முக்கியமான ஒரு ஆட்களை மட்டும்தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லுவோம். இதை விட பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவரே உள்ளே வந்து அழைப்பிதழும் கொடுக்கல, அவங்க வர வைக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் நடந்திருக்கு பார்த்தேன். இதை விட என்ன சொல்லணும்னா வந்து சங்கராச்சாரியில் ஒரு நாலு அமைப்புகள் சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி அவர்கள் வந்தால் வந்து அந்த இடம் வந்து பால் பற்றம் ஒரு சில விஷயங்களை செஞ்சு இதாக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அவர்களே வந்து அந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு விவாதத்தை வச்சு வந்து வேறு மாதிரி ஒரு விஷயத்தை போட்டாங்க. இது நிறைய செய்திகளையுமே வந்துருந்துச்சு. அது வந்து உண்மையான விஷயமாக தான் இருக்கப்படுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அப்போ வந்து மோ பிரதமர் அவர்களே வந்து இந்த சொசைட்டி இப்படி பார்க்குதுன்னா அப்போ சாதாரண மனிதர்கள்லாம் எப்படி பார்க்குங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து இது ரொம்ப ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து கோயில் கட்டுறது அவங்க நம்பிக்கை சார்ந்ததெல்லாம் அங்கே பிரச்சனை கிடையாது. இதை வச்சு நடக்கிற அரசியல், இதனால் நடக்கிற மிகப்பெரிய விளைவுகள் என்ன ஆகும், மக்களுக்கு என்ன பெரிய அச்சுறுத்தலாக இருக்குங்கிறது ஒரு பெரிய ஒரு பயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நாடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு செக்குலரிசம் நாடு. நம்ம நாட்டில் வந்து எந்த மதம் ஜாதி அடிப்படையில் வந்து பாகுபடுத்தி எதுவும் செய்யக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாதுன்னு அமைப்பில் ஒரு சட்டமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட விஷயமும் நடக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் தான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவராக வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு இந்த நிகழ்ச்சியில் கலந்தது மட்டும் இல்லாமல். அது என்னென்னா, சில நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் வந்துச்சு, அது என்கிட்ட கூட இருக்குது, அந்த செய்தி சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதாவது அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலரை கோடிக்கு லேண்டை வாங்கி நான் வீடு கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு யூகித்து பார்த்தா வந்து அந்த அயோத்தி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அஜெண்டாவை கிளப்பி மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு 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 பெரிய விஸ்வரூபம் மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி அங்கே வந்து வீடு கட்டினா மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நம்ம வந்து எல்லாம் கிடைக்கும், ஒரு மோட்சம் அடையும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஐக்கானிக் ஆள்கள்கிட்ட சொன்னோம்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் போய் பெரிய அளவுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இவங்க போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி தெரியுது. அது உண்மையாக இருக்குமா இல்லையானுங்கிறது போக போக தெரியும். இது வந்து யூகமாக கூட இருக்கலாம், என்னோட யூகமாக இருக்கலாம். பட் ஆனால் அந்த செய்தி பார்க்கும்போது அந்த செய்தியில் படிக்கும்போது இப்படி தான் வந்து அவங்க வந்து சொல்ல வந்த விஷயம் புரிகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்படி தான் வந்து அந்த செய்தி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னுமே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்னும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் சினிமா பிரபலங்கள் எக்கச்சக்கமான பேர் கலந்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம சொல்ல வேண்டியது. இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா வந்து நீங்கள் எந்த கோயிலும் கட்டுங்க, மசூதி கட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பெரும்பான்மையரோட நம்பிக்கையையும் அவங்களோட இதையும் அழிச்சிட்டு அதில் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணி அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும், அது வந்து எந்த அளவுக்கு நம்ம நாட்டில் ஒற்றுமையை கொடுக்குங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்து நல்லபடியாக வந்து இந்த கோயில் கோயிலாகவே இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அதை தான் சொல்ல வரோம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் மக்களுக்கு வந்து ஏற்படக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்ல வரோம். இதிலிருந்து நம்ம இதை தான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியும் இருக்குது. சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.